நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய அரசியல்வாதி ரகசியமாக வெளிநாடு சென்றதால் பரபரப்பு. இலங்கையில் புதிதாக திருமணம் செய்து கொண்டவர்களுக்கான முக்கிய தகவல். இலங்கை தமிழர் தேசமா மனித புதைக்குழியா என கொந்தளித்தார் எம் கே சிவாஜிலிங்கம். இலங்கையின் இரு முக்கிய அரசியல் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார் மோடி. அம்மா நம்பி குடும்ப பொறுப்பை தந்துள்ளார் என ராகுல் காந்தி உருக்கம். இந்தியாவில் கடுமையான வெப்பத்தால் ஒன்பது பேர் உயிரிழப்பு. நீச்சல் உடையில் குளிக்கும் வீடியோவை வெளியிட்டுள்ளார் டிடி. இளம் இசையமைப்பாளர் திடீர் மரணம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் நோவாஸ்கோட்டியா மாகாண முதல்வர் டிம் ஹூஸ்டன் ரகசியமாக வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பயணம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படவில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. சர்வதேச பயணங்கள் பகிரங்கமானவை எனவும் இதில் மூடி மறைப்பதற்கு எதுவும் இல்லை எனவும் முதல்வர் டிம் ஹூஸ்டன் தெரிவித்திருந்தார். முதல்வர் உலகை சுற்றி வருவதற்கும் இதனால் நோவாஸ்கோட்டியா மாகாண மக்களுக்கு எவ்வித நலனும் கிடைக்கவில்லை எனவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. நாட்டில் ஒவ்வொருவரும் அரச அலுவலகங்கள் மற்றும் அரச வைத்தியசாலைகளில் சேவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுவது சாதாரண விடயமாகும். அரச அலுவலகங்கள் மற்றும் அரச வைத்தியசாலைகளில் பின்பற்றப்படும் சில நடைமுறைகள் பலருக்கு தெரிவதில்லை. இதன் காரணமாக சிலர் நடைமுறை சிக்கல்களை எதிர்கொள்ளும் நிலைமைகளும் உள்ளன. இலங்கையில் புதிதாக திருமணமானவர்கள் தாம் வசிக்கப் போகும் பிரதேசத்தின் எம்ஓஎச்சில் பதிவு செய்வது கட்டாயமாகும். இதன் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பவர்களுக்கு குறைந்தபட்சம் தொடர்ந்து மூன்று மாதங்கள் போலிக் அமிலம் வழங்கப்படும். இது கட்டாய நடைமுறையாக பார்க்கப்படுகிறது. அத்துடன் கருவுற்ற தாய்மார்கள் இது தொடர்பில் இரண்டு மாதம் பூர்த்தியாவதற்குள் தாம் வசிக்கும் பிரதேச குடும்ப நல உத்தியோகத்திற்கு அறிவிப்பது கட்டாயமாகும். தமிழர் தாயக பகுதிகளில் அண்மை நாட்களாக மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் போர்க்காலத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உடல் இதிலிருந்து மீட்கப்பட்டு வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம் ஆரம்பித்ததிலிருந்து குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து பலர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையை தொடர்ந்து மோதல்கள் வெடித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதையடுத்து பலர் காணாமல் ஆக்கப்பட்டு கொல்லப்பட்டதோடு கொல்லப்பட்டவர்களின் சடலங்கள் கடலில் அல்லது வீதிகளில் வீசப்பட்டதாகவும் சிலரது சடலங்கள் எரிக்கப்பட்டதாகவும் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். கொல்லப்பட்ட சிலரது உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் தற்போது கண்டுபிடிக்கப்படும் மனித புதைக்குழிகளில் உள்ளவை அவர்களது உடலாக இருக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் பொதுத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் நடைமுறைகளை அறிந்து கொண்டு தேர்தல் கண்காணிப்பாளர்களாக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பங்களிப்பதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கு இந்திய தேர்தல் நடைமுறைகள் பற்றிய புரிதலை வழங்குவதற்காக இந்திய ஆளும் கட்சி எடுத்த முடிவின் அடிப்படையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நடப்பாண்டின் மக்களவைத் தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் வாக்குப்பதிவுகள் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே ராகுல் காந்தி ரெபரேலியில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அவருடன் தாய் சோனியா காந்தி, சகோதரி பிரியங்கா காந்தி, அவரது கணவர் ராபர்ட் வதேரா ஆகியோர் உடன் சென்றனர். வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு ராகுல் காந்தி தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தனது குடும்பத்தினர் முன்னிலையில் வேட்புமனு தாக்கல் செய்வது தனக்கும் குடும்பத்தினருக்கும் ஒரு உணர்ச்சிகரமான தருணம். ரெபரேலியில் இருந்து தனக்கு என்பது ஒரு உணர்ச்சிகரமான தருணம். அம்மா மிகுந்த நம்பிக்கையுடன் குடும்ப பணியிடத்தின் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து எனக்கு சேவை செய்ய வாய்ப்பளித்துள்ளார். அமேதி மற்றும் ரெபரேலி எனக்கு வேறுபட்டவை அல்ல, இரண்டுமே எனது குடும்பம் என பதிவிட்டுள்ளார். இந்தியாவில் அதிக வெப்பம் காரணமாக இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் கிழக்கே உள்ள மேற்கு வங்கம் வெப்பமான வானிலையால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளது. மாநில மக்கள் கடும் குடிநீர் தட்டுப்பாட்டை சந்திக்க வேண்டியுள்ளது. குறித்த பிரதேசத்தில் பெரும்பான்மையான மக்கள் கிணற்று நீரை பயன்படுத்துவதாகவும் கிணறுகள் வற்றிவிட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. பிரபல தொகுப்பாளராக இருப்பவர் டிடி என்கிற திவ்யதர்ஷினி. அவர் கடந்த சில வருடங்களாக உடல்நிலை காரணமாக சின்னத்திரை நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதில்லை. ஆனால் பட விழாக்கள், விருது விழாக்கள் உள்ளிட்டவற்றை அவர் தொகுத்து வழங்கி வருகிறார். தற்போது துபாய் சென்றிருக்கும் டிடி அங்கு நீச்சல் உடையில் குளிக்கும் வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சியடைந்த ரசிகர் நீங்களா இப்படி என கேட்டு வருகின்றனர். இளம் இசையமைப்பாளர் பிரவீன்குமார் மேதகு, ராட்சசன் போன்ற படங்களை இசையமைத்ததுடன் குறும்படங்களுக்கும் இசையமைத்துள்ளார். வேறு சில படங்களுக்கு இசையமைக்க ஒப்பந்தமாகியுள்ளதாக கூறப்படும் நிலையில் இவர் உடல்நலக்குறைவினால் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இன்று அதிகாலை ஆறு முப்பது மணி அளவில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரவீன்குமார் மறைவு செய்தியை அறிந்த திரையுலகினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அவரது இறுதி ஊர்வலம் சொந்த ஊரான தஞ்சையில் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.